நம்ம மல்லியோட இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இத்தன நாளா இந்த ராஜேஸ்வரியும், இந்த ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய ஆட்டம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து வந்து நம்ம மல்லி வந்துட்டு இவங்க கிட்ட சிக்கி சீரழிஞ்சிருவாங்களோ! ஒரு பக்கம் அன்னபூர்ணி இருந்தாலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்திருக்கும். அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சிருக்கும். ஆனா இப்போ மல்லி மட்டும் இருக்கிறதுனால ஈஸியா நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்திடலாம் அப்படின்ற மாரி பார்த்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியே இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரீவோல்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்துட்டு திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு இருந்தாங்களே தவிர, ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவா இருக்காங்க. இவ்ளோ பண்றீங்களா நீங்க? அப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துகிட்டு ரொம்ப நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு பேசினாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜேஸ்வரிய வந்து உண்டு இல்லன்னு பண்ணி இந்த கசாயத்த குடிக்க வைக்கிறது, அடுத்ததா என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே சிறப்பாவே செஞ்சுட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ராஜேஸ்வரிக்கு அடுத்தது ஃபுட் வெரைட்டில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே, அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி தான் குடுக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாலாம் கிடையாது. அந்த ராஜேஸ்வரியால சாப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு, நான் இங்கேயே இருக்கேங்க. உன்ன வந்து பார்த்துக்க வேண்டியது தான் என்னோட கடமை. நான் இங்கேயே இருந்து உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து செய்றேன் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. ஆஃபீஸ்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா போகாம இது இன்னும் நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மல்லி இருந்தா ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ஏமாத்திருவாங்கன்னு தெரியும். அதனால தான் விஜய் இருந்துட்டு, அதாவது விஜய் இருக்க வச்சாங்க நம்ம மல்லி. சரி இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா, ஐயய்யோ! நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவ என்னதான் வந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தாலுமே கூட, அவ சிக்கன் 65, சிக்கன் லாலிபாப்பு, அப்புறமா அந்த லெக் பீஸு, அது இது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி சிக்க போறா. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி குடுக்குறது எல்லாமே இந்த மாதிரி கசப்பான ஐட்டம்ஸு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜுரமா இருக்கிறவங்களுக்கு என்னென்னலாம் குடுப்பாங்களோ அத மட்டும் தான் குடுக்குறாங்க. இந்த காரமான ஐட்டம்ஸ் எல்லாம் குடுக்குறதே கிடையாது. ஆனா அந்த ராஜேஸ்வரி காரத்தெல்லாம் வச்சு வெளுத்து கட்டுவா. எப்பவுமே அவ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் இல்லாம, மட்டன் இல்லாம, இந்த மாதிரி நான்வெஜ் இல்லாமயே இருக்க மாட்டா. ஆனா இந்த ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இவள வச்சு செய்ய போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே ராஜேஸ்வரிக்கு இவ்ளோ பெரிய பிளான் போட்டதுக்கு இது எல்லாமே தேவைதான்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். அவளா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நார்மலா பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. நம்ம மல்லிய விரட்டணும்னு நினைக்கிறாங்களா? அதுக்காக ஒரு பிரச்சனைய வந்து உருவாக்கி, இவ்ளோ பெரிய பிரச்சனையில அவங்களே சிக்கிக்குவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கவே இல்ல. உண்மையிலேயே இது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்ற மாரிலாம் வந்து சொல்லி, ஆனா நடந்துடுச்சே என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அவளா வந்து மாட்டிக்கிட்டு தவிச்சா தான் உண்டு. அதுவும் நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிய வந்து உண்டு இல்லன்னு பண்ணிட்டு, இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள வந்து செய்ய போறாங்க. எப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நடிச்சு ஏமாத்தி விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ பெரிய பழிய அபாண்டமா போட ஆரம்பிச்சீங்களோ, அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் நான் சும்மா விட போறது கிடையாது. நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன் அப்படின்றத நீங்க பார்க்க தான் போறீங்க. இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஆட்டத்த என்கிட்ட காட்டணும்னு நினைச்சீங்க. ஆனா என் ஆட்டத்த நான் காட்டும்போது உங்களால தாங்க முடியாது. அப்படின்ற மாரி மல்லி வந்து சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.